செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டி கிடந்த தார் கலந்த ஜல்லிக்கற்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. ஹொசூர் அருகே அட்டக்குறுக்கி என்ற இடத்தில் பெங்களூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் தார் கலந்த ஜல்லிக்கற்கள் கொட்டி கிடந்தன. அட்டக்குறுக்கி பகுதியிலிருந்து கோனேரிப்பள்ளி வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஜல்லிக்கற்கள் சாலையில் கிடந்ததால் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். சாலையில் சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகள் பலரும் ஜல்லிக்கற்கள் கிடந்த பகுதியில் மெதுவாக தங்களது வாகனத்தை ஓட்டிச் சென்றனர். ஆனால் கனரக வாகனங்கள் அந்த சாலையில் ஜல்லிக்கற்கள் கிடப்பது தெரியாமல் சீறி பாய்ந்தன. இந்த ஜல்லிக்கற்களில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் தடுமாறி கீழே விழுந்தால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி பெரும் விபத்து ஏற்படும் சூழல் உள்ளது. தார் சாலை அமைக்கும் பணிகளின் போது சாலையில் இந்த ஜல்லிக்கற்கள் கொட்டியதா என தெரியவில்லை. இந்த கற்களை தேசிய நெடுஞ்சாலை துறையினர் உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லை என்றால் அப்பகுதியில் தொடர் விபத்துக்கள் உருவாகும் நிலை உள்ளது என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஸ்லோவாக போங்க, ஸ்கிட் ஆகும். ஸ்லோவாக போங்க சார், ஸ்கிட் ஆகும்.